போரிடுவது, இதெல்லாம் போரிடுறாங்களா, சுட்டு கொல்றாங்க, இல்லை கத்தியால் குத்திக்கிட்டாங்க, இதெல்லாம் வந்து <clears throat> மனித உயிரின இது ஒரு நடிப்பு தான் சொல்லணும். இது வந்து உண்மையே கிடையாது. இது மனித இயல்புக்கு பொருத்தமானதே கிடையாது. அதனால தான் வந்து இது உண்மையிலே மனித இயல்புக்கு வந்து பொருத்தமானது. போரிடுவது மனித உயிர்களின் இயல்பு அப்படின்னாக்கா அதையும் அவர்கள் தொடர்ந்து செய்யவில்லை. இந்தியன் நாம் போரிடுவதில்லை. போரிடுவதற்கான ஆர்வம் இன்றுள்ள மனித உயிர்களிடம் ஏன் இல்லை அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்னாக்கா அது ஒரு நடிப்பு. அது நமது இயல்போடு பொருந்துகிற ஒரு விஷயம் கிடையாது. வன்முறை என்பதே ஒரு நடிப்பு தான். நீங்கள் வந்து முரட்டுத்தனமாக உழைக்கிறதும் அல்லது எல்லாமே வந்து கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கிறது, சாகசங்கள் பயங்கரமாக செய்கிறது, சண்டை போடுறது, அடிச்சுக்கிறது, இந்த மாதிரி இயந்திர தொழில்நுட்ப உலகம், இது எல்லாமே ஒரு நடிப்பு தான். இப்போ நம்ம காங்கிரீட் கட்டடம், இது எல்லாமே நடிப்பு தான். ஏன்னா இது நான் தொடர்ந்து நீங்கள் எதை செய்கிறீங்களோ, கடைசி வரைக்கும் எதை செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு சொந்தமான ஒரு இயல்பு. உங்களுடைய திறமை என்பது உங்கள் வாழ்ந்த மனித இனம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது உங்கள் கடைசி வரைக்கும் எது வருதோ அந்த திறமை தான் உங்களுக்கு சொந்தமானது. நீங்கள் இடையில ஒரு வேகத்தில் நீங்கள் வந்து சிறப்பாக பண்ணிடுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து செய்ய மாட்டீங்க. அப்படின்னா அது உங்களுக்கு சொந்தமானதில்லை, அது வெறும் நடிப்பு தான். ரொம்ப சீரியஸாக நீங்கள் நடிக்கிறீங்க. அப்போது நம்ம போரிட்டது அதெல்லாம் மனித உயிர்களோட இயல்பு இல்லையா அப்படின்னா அதுதான் உண்மை. போரிட்டது, சண்டை போடு, அடிச்சுக்கிட்டது, ரத்தம் வர்ற மாதிரி வெட்டினது, கொலை செய்தது, இதெல்லாம் மனித உயிர்களோட இயல்பு இல்லை, இயல்பு கிடையாது. இதை வந்து மனித உயிர்கள் மனித உயிரினம் இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் இவங்களால் அதை கொண்டு போக முடியாது. அப்படி ஒரு நடைமுறையை கடைசி வரைக்கும் சுமந்து கொண்டு செல்ல முடியாது. மனித வாழ்க்கை முறையோடு இணைக்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை. அது மாதிரி இன்றைக்கி வந்து கடினமாக உழைக்கிறாங்க, விண்வெளிக்கு போகிறாங்க, அல்லது பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறாங்க, காங்கிரீட் கட்டடம், உயரமான கட்டடங்கள்லாம் உருவாக்குறாங்க. இது ரொம்பவும் கஷ்டப்பட்டு ரொம்பவும் பெருமுயற்சி செய்து தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. இவ்வளோ பெருமுயற்சி செய்து இது வந்து மனித இனம் இருக்கிற வரைக்கும் இவ்வளோ முயற்சியை அவர்கள் வாழ்நாள் முழுவதும், அது மனித வரலாறு முழுவதும் இது போன்ற ஒரு பங்களிப்பை அவர்களால் கொடுக்க முடியுமானா முடியாது. இது இன்னும் 20 வருஷத்தில் செயலிழந்து போகும். இது யார்? இது மிகப்பெரிய சுமையானது. இதை வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஒரு உலகை வந்து உருவாக்கலாம், கஷ்டப்பட்டு உருவாக்கிட்டீங்க. ரொம்ப அடிமைப்படுத்தி, பிறரை அடிமைப்படுத்தி நீங்கள் உருவாக்கிட்டீங்க. அடிமைப்படுத்தினா எப்படி? நம்ம வேலை செய்கிறோம், ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம், உங்களுக்கு கீழே 4 பேர் இருக்காங்க, அந்த 4 பேருக்குள்ளே இன்னும் 40 பேர் இருப்பாங்க. இதுதான் அடிமைத்தனத்திற்கான ஒரு முறையான அடிமைத்தனம். இது அடிமைத்தனத்திற்கான ஒழுங்குமுறை இது. அதனால் வந்து இது வந்து ஒழுங்குமுறை. உங்களுக்கு மேலதிகாரி, மேனேஜர் உங்களை வேலை வாங்குவார், நீங்கள் உங்களுக்குள்ள உள்ளவங்களை வேலை வாங்குவீங்க. இதுதான் அடிமைத்தனம்.
மோசமான இழிவான அடிமைத்தனம்ங்கிறது அடிச்சு அடித்து வேலை வாங்குறது, அது கெட்ட வார்த்தை திட்டி வேலை வாங்குறது, அது வந்து அடிமைத்தனத்தின் ஒரு மோசமான பக்கங்கள், இழிவான பக்கங்கள். இது வந்து நாகரிகமான அடிமைத்தனம். இப்போ நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், ஒரு பேங்கில் ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம். நமக்கு மேலே உள்ளவங்க நம்மளை வேலை வாங்குவோம், நமக்கு கீழே உள்ளவங்கள நாம் வேலை வாங்குவோம். இது வந்து அடிமைத்தனத்தின் ஒரு நாகரிகமான நடைமுறை. ஆனால் இது அடிமைத்தனம் தான். அப்போ இந்த அடிமைத்தனம் வந்து இதை வந்து காலகாலத்துக்கு நம்ம கொண்டு போக முடியாது. இதுவே ரொம்ப சோர்வாக இருக்கும். இப்படியெல்லாம் நாம் ஏன் இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி வரும். இப்படி அவமானப்பட்டு இன்றைக்கி பாருங்கள், இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அடிமைப்பட்டு நாம் இன்றைக்கி மகிழ்ச்சியாக வாழ்கிறோமா? எல்லாம் தனிமையில் இருக்கிறோம். எல்லாம் ஒரு குடும்பமாக இருந்தால் கூட யாரும் யாருடன் பேசிக்கொள்வதில்லை. மொபைல் ஃபோனில் தான் பார்த்துட்ருக்கோம். மொபைல் ஃபோன் எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கிறோம். ஒரு சந்தோஷமே இல்லை. நமக்கு சந்தோஷங்கிறது என்னது? இந்த டிவி, மொபைல் ஃபோன் அல்லது ஏசி, கட்டடம், பஞ்சு மெத்தை, ஃபேனு, இதுதான் சந்தோஷமாக இருக்குது. அல்லது பயணம், ஒரு காரு, பைக்கு, பயணம், அப்புறம் இந்த சந்தோஷம்னு நாம் நினைக்கிறது இதுதான். இதுதான் சந்தோஷம்னு நான் சொல்ல, இதுதான் சந்தோஷம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இந்த மலிவான உணவுகள், பீஸா, பர்கர், மாமிச உணவு, பிரியாணி, இந்த மாதிரியான உணவுகள் தான் நம்ம சந்தோஷம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நோய்கள். அதனால் இதை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் கொண்டு போனால் நோயோடு தான் இந்த மனித உயிரினம். அப்போ மனித உயிரினம் வந்து வாழ்நாள் முழுவதும் அவர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தில் நோய்களோடு தான் வாழ வேண்டும். ஏன்னா இது எல்லாமே அவர்கள் எதையெல்லாம் சந்தோஷம்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாமே நோய்களை தரக்கூடியது. அதனால் வந்து இது அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கொண்டு சுமந்து செல்ல முடியாது. இது எங்களுடைய இயல்பு, இது எங்களுடைய வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்நாள் முழுவதும் இவர்கள் அதை சுமந்து செல்ல முடியாது. அப்படி ஒரு வழக்கத்தை, அதாவது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை, இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறையை வந்து இது தங்களுடைய மனித இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வாழ்நாள் முழுவதும் சுமந்து செல்ல முடியாது. ஏன்னா இது அந்தளவுக்கு ஆபத்தானது. இந்த வாழ்க்கை முறை இருக்குல்ல, இது மனித இனம், இது எங்களுடைய இயல்புன்னு சொல்ல முடியாது. இது அவ்வளோ ஆபத்தானது, இது பாதுகாப்பானதல்ல, இது மகிழ்ச்சியானது அல்ல, இதில் மகிழ்ச்சியே கிடையாது. அதனால் இது வந்து இது ஒரு குறுகிய கால நடிப்புன்னு தான் சொல்லணும். ஒரு குறுகிய காலம். மனித உயிரினம் வந்து 1,00,000 வருஷம் அது தனது பயணத்தை ஆரம்பித்து மனம் எனும் நோயை ஏற்பட்டதால் மனித உயிர்களாக மாறி மனித உயிர்களாக மாறுவதற்கு பயணித்த காலங்கள் சுமார் 1,00,000 வருஷம் அப்படின்னா அதில் ஒரு 3000 வருஷமாக தான் இந்த மாதிரியான ட்ராமா, பல்வேறு விதமான ட்ராமா, ஒரு நடிப்பு நடந்துகிட்டு இருக்குது. ஆரம்ப காலகட்டம் இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அதை பயன்படுத்திய காலங்களிலிருந்து இந்த இயந்திர அறிவியல் உலகின் வரலாறு தொடங்குகிறது. இப்போ முடிய போகுது, இன்னும் 20 வருஷத்தில் முடிய போகுது. அப்படின்னா இது ஒரு நடிப்பு, ஒரு 3000 வருஷமாக இவர்கள் நடத்துகிற ஒரு நாடகம், ஒரு நடிப்பு, அவ்வளோதான். இந்த நடிப்புக்கே, இந்த நாடகத்துக்கே நம்மளால் தாங்க முடியல. ரொம்ப கஷ்டமாகி போகுது, ரொம்ப மகிழ்ச்சியே இல்லை. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா 30-40 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர். நாங்கள்லாம் அப்போல்லாம் என்னெல்லாம் விளையாடுவோம், கோலி குண்டு விளையாடுவோம், இல்லை அப்போ அந்த விளையாட்டு விளையாடுவோம், இந்த விளையாட்டு விளையாடுவோம், ஊர் அப்படி இப்படின்னு சொல்கிறோம்.
அதனால் இது எல்லாமே ஒரு நடிப்பு தான். இன்றைக்கி நம்ம டாக்டராக இருக்கிறது, இன்ஜினியராக இருக்கிறது, போரிட்ட கதைகள், போரிடுவது, வீரன் சொல்லுகிறது, முதலமைச்சராக இருக்கிறது, எல்லாமே நடிப்பு. இன்னொரு 20 வருஷத்துக்கு தான். அதுக்கப்புறம் இந்த நாடகம் முடிந்துவிடும். நடிப்பு எல்லாம் இதுவரை 3000 வருடங்களாக மனித உயிரினம் நடத்திய நாடகங்கள் அனைத்தும் முடிந்துவிடும், நடிப்பு அனைத்தும் முடிந்துவிடும். அதன் பிறகு வந்து இங்கே போர்கள் நடைபெறாது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மலிவான உணவுகள், இந்த பிரியாணி இதெல்லாம் கிடைக்காது. தொழிற்சாலைகள்லாம் பெரிய நாடக கொட்டாய்கள் தான். இது எல்லாமே மூடப்பட்டுவிடும். மின்சாரம், அந்த நாடகம் நடத்துவதற்கு தேவையான மின்சார உற்பத்தி அது வந்து நின்று போயிடும். இப்படி வந்து மனுஷங்க நடத்திய நாடகம் வந்து நடிப்பும் வந்து ஒரு 3000 வருஷமாக அவர்கள் நடத்திய நாடகம் நடிப்பும் முடிவுக்கு வந்துவிடும், நிரந்தரமாக முடிவுக்கு வந்துவிடும். திரும்பவும் இந்த ஷோ திரும்பவும் ஆரம்பிக்க மாட்டாங்க, இந்த படத்தை திரும்பவும் ஓட்ட முடியாது, அவ்வளோதான். நிரந்தரமாக இந்த படம் முடிவுக்கு வந்துவிடும். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அது வந்து ஒரு இயற்கையான நாடகம். கடைசி வரைக்கும் அந்த நாடகத்தை நடத்த முடியும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது அதற்கு ஒரு முடிவே கிடையாது. கடைசி வரைக்கும் இந்த மனித இனம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த நாடகம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் என்பதுதான் அதன் அடிப்படை. அந்த மாதிரியான நாடகம் அது, இயற்கையான நாடகம் அது. அப்போது நமக்கு நாம் எதை தேடி போகிறோம் அப்படின்னா, கடைசி வரைக்கும் ஒரு நாடகத்தை நடத்தணும்பா, கடைசி வரைக்கும் ஒரு நடிப்பு இயல்பாக, அது வந்து இயல்பான எளிதாக இருந்தால் தான் நீங்கள் கடைசி வரைக்கும் நடிக்க முடியும். கஷ்டப்பட்டு பல பேரை அடிமைப்படுத்தி நீங்கள் ஒரு நடத்துகிற ஒரு நாடகம் இருக்குல்ல, தற்போதுள்ள இயந்திர அறிவுலகம் பல பேரை அடிமைப்படுத்தி ஒடுக்கி ஏமாற்றி நீங்கள் ஒரு நாடகத்தை நடத்துகிறீங்க. அந்த நாடகத்தை ரொம்ப நாளைக்கு கொண்டு போக முடியாது. அதான் முடிய போகுது இன்னும் 20 வருஷத்தில். அப்போ எந்த நாடகத்தை நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் நடத்தி கொண்டு போக முடியும்னா, எளிதாகவும் இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், அனைவருக்கும் அதில் பொதுவான நீதி இருக்கணும், நியாயம் இருக்கணும், எல்லாரும் சமம், அந்த சமத்துவம் அதில் இருக்கணும் அந்த நாடகத்தில். அப்போ தான் மனித வாழ்க்கை என்பது ஒரு நாடகம் என்றால் அந்த நாடகம் வந்து அதில் வந்து நீதி இருக்கணும், நியாயம் இருக்கணும், அனைவருக்கும் பொதுவான நீதி நியாயம்லாம் இருக்கணும், சமத்துவம் இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும். இதெல்லாம் இருக்கிற ஒரு நாடகத்தை நம்ம எல்லோரும் ஏற்றுப்பாங்க. ஓகே, இந்த நாடகம் ஈஸியாக இருக்குது, இந்த நாடகத்தில் வந்து எல்லாருமே சமம் அப்படிங்கிற, ஆண் பெண் சமம், ஆண் பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு வந்து ரொம்ப மரியாதை இருக்குது, ஆண்களுக்கும் பாதுகாப்பு இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, சுதந்திரம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, நோய்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை, விபத்துகள் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை, வாழ்நாள் முழுதும் மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிற அந்த உத்தரவாதத்தை பெறுவதற்கு இங்கே வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அப்போ இந்த நாடகத்தை நீங்கள் தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்து விடுகிறது. இந்த ஏற்றுக்கொள்வார்கள். அப்போ அது மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ நாம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அதனால் வந்து இன்னும் 20 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இங்கே பள்ளிக்கூடம் இருக்காது, மின்சார உற்பத்தி நின்று போயிடும். அப்போ நம்ம இன்றைக்கி டாக்டர், நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன்லாம் சொன்னது, விஞ்ஞானியாக போகிறேன்னு சொன்னது, விஞ்ஞானியாக நான் வாழ்ந்தது, இது எல்லாமே நடிப்பு தான். இந்த காலகட்டத்தில் இப்படி நடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு நடிப்பை உருவாக்கினார்கள், இப்படி ஒரு நாடகத்தை நடத்தினார்கள். அப்போ அந்த நாடகத்தில் வந்து நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு 100 வருஷ கால ஒரு நடிப்பு. அல்லது கடந்த காலத்தில் கூட நான் டாக்டராக வராங்க, சித்த வைத்தியர் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் இருந்தது. நாட்டை ஆளுகிற இதெல்லாம் முதலமைச்சர் ஆகிறது, நாட்டுக்கே தலைவனாகிறது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் நடிக்கிற ஒரு நடிப்பு. அதனால் இந்த காலத்தில் நடக்கிற ஒரு நாடகம். அதனால் இந்த காலத்தில் நான் வந்து இந்த காலத்தில் நடக்கிற இந்த நாடகத்தில் நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன். இது ஒரு நாடகம் தான், நடிப்பு தான். அது அவங்க டாக்டராக வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அது ஒரு நடிப்பு தான். சீரியஸாக அவங்க நடிச்சிட்ருக்காங்க, உண்மையாகவே நடிக்க முயற்சி செய்கிறார்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் 20 வருஷத்துக்கு அப்புறம் யாரும் வந்து நீ டாக்டராகவோ இன்ஜினியராகவோ விஞ்ஞானியாவோ முதலமைச்சராகவோ அதிபராகவோ ஆக முடியாது, பிரதமராகவோ ஆக முடியாது. மனித வாழ்க்கை முறையே வேறு மாதிரி ஆகிவிடும். அப்போ வந்து அப்போ தான் தெரியும், என்னடா அப்போ கடந்த காலங்களில் நம்ம எப்படி வாழ்ந்தோம், இன்றைக்கி எப்படி வாழ்கிறோம் அப்படின்னு அப்போ தான் தெரியும். இதெல்லாம் ஒரு நாடகம் போலுக்க, இது எல்லாமே இயந்திர அறிவியல் உலகமே ஒரு நாடக கொட்டா அப்படிங்கிறது அப்போ தான் தெரிய வரும். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போவும் வந்து கூடாரத்தை கலைக்க வேண்டியதான். கூடாரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்கும், டென்ட்டு கொட்டாக கிடையாது, காங்கிரீட் கட்டடத்தில் கட்டியிருக்கும். இந்த கொட்டாயெல்லாம் இடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படி தான், ஏன்னா அடுத்த நாடகத்தை போடணும்ல, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்கிற நாடகத்தை நடத்த வேண்டியிருக்கிறது. அது வந்து அதற்கான கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். அதற்கான வடிவமைப்பு என்னுடையதாக இருக்கிறது. அந்த வடிவமைப்பின்படி நம்ம வந்து காங்கிரீட் கட்டடம் அல்லது ஏதாவது வந்து சிறிய சிறிய வீடுகளோட அங்கே வந்து அடுக்குமாடி ஒரு மாடி அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே தளம் தான், தரை தளம் மட்டும்தான். அங்கு இடம்பெறப்போகிற கட்டமைப்புகள், கட்டிட கட்டமைப்புகள் என்பது வெறும் தரைத்தளம் மட்டும்தான். இப்போ வெறும் 10 அடி அகலம் 10 அடி சதுரம், 10 அடி அகலம் 10 அடி நீளம் கொண்ட ஒரு அறை. இதுதான் வந்து அங்கே இருக்கிற மிகப்பெரிய கட்டிடமே. உயரம் என்ன இருக்கும், ஒரு உயரம் வந்து ஒரு 7-8 அடி உயரம், அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே அதை விட சின்னதாக இருந்துக்கிறது கூட நல்லது தான். ஆனால் உறுதியாக இருக்கணும். ஒரு 500 வருஷத்துக்கு அது தாங்குற மாதிரி இருக்கணும். 500 வருஷத்துக்கு குறைந்தது 1000 வருஷத்துக்கு தாங்குற மாதிரி உங்களால் உருவாக்க முடியும்னு சொன்னால் நீங்கள் உருவாக்கிக்கோங்க. அப்போ அது நல்லது தான், தப்பே கிடையாது. அப்போ இதுவும் ஒரு நாடகம் தான். ஒரு 500 வருஷத்துக்கு 1000 வருஷத்துக்கு நம்ம ஒரு நாடகத்தை போடணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி கட்டமைப்புகள் இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு நம்ம செய்ய முடியும். அதை செஞ்சோம் அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு 1000 வருஷத்துக்கு அல்லது 500 வருஷத்துக்கு இன்னொரு நாடகத்தை நடத்தலாம். அதன் பிறகு அந்த கட்டிடங்கள்லாம் இடிந்து போய்விடும். அதன் பிறகு குடிசை. ஒரு 500 1000 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம உருவாக்கி கொடுக்குற ஒரு புதிய உலகம், அந்த உலகத்தை ஒரு 500 1000 வருஷத்துக்கு வாழ்வாங்க அப்படின்னா அதன் பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா குடிசை தான். அதன் பிறகு குடிசை. அது எப்போதும் குடிசை தான். மனித இனம் உயிருடன் வாழ்கிற வரைக்கும் அதன் பிறகு வந்து குடிசை தான். இப்போ நம்மளால் ஒரு கட்டிடத்தை உருவாக்கி கொடுக்க முடியும். அந்த தொழில்நுட்பம் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் அப்படி ஒரு தொழில்நுட்பத்தை நம்ம பயன்படுத்தி அவர்களுக்கு ஒரு உறுதியான ஒரு 500 1000 வருஷத்துக்கு வர்ற மாதிரியான ஒரு கட்டிடத்தை உருவாக்கி கொடுக்க முடியும்னா அதை செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு நாடகம், இயற்கையான நாடகம். அதை வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு நம்ம நடிக்கும். அதில் வந்து ஒரு சமத்துவம் இருக்குது, அதற்கான விதிமுறைகள், பாதுகாப்பு இருக்குது. இப்போதைக்கு உள்ள தொழில்நுட்பத்தை வச்சு அந்த மாதிரியான ஒரு நாடகத்தை நம்ம ஒரு 500 1000 வருஷத்துக்கு நடத்த முடியும். அதன் பிறகு அந்த நாடகம் மாற்றப்படும். இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இயந்திர அறிவியல் உலக நாடகம் இன்னும் 20 வருஷத்துக்கு அப்புறம் முடிவுக்கு வருது. அதன் பிறகு நாம் ஒரு நாடகத்தை நடத்துவோம். அது வந்து நான் வடிவமைத்து கண்டுபிடித்த அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அதற்கான வரைபடம், அதன் அடிப்படையில் உருவாக்க போகிற அந்த உலகம். அப்போ அதன்படி ஒரு 1000 வருஷத்துக்கு நம்ம ஒரு நடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எந்த அளவுக்கு உறுதியான கட்டமைப்புகளை உருவாக்குறோமோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து அந்த நாடகம் வந்து ஒரு நாடகத்தின் ஆயுட்காலம் அதிகமாக இருக்கும். அதன் பிறகு அந்த கட்டிடங்களும் ஒரு காலத்தில் இடிஞ்சு போகத்தான் செய்யும். அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க, குடிசையில் தான் அவங்க வந்து கட்டமைப்புகள் ஏற்படும். ஆனால் அந்த வரைபடம் இருக்குல்ல, அந்த கட்டமைப்புகள் தான் வந்து அதுக்கு தான் காலாவதி ஆகுமே தவிர இந்த வரைபடம், நாம் உருவாக்குகிற வரைபடம், ஒரு ஊர் எப்படி இருக்கணும், அதற்கு பின்புறம் ஒரு கூட்டு குடும்பம், அதற்கான பரப்பளவு, அதற்கான பின்புறம், விவசாய நிலங்கள், அனைவருக்கும் சமமான விவசாய நிலங்கள், ஒவ்வொருவருக்கும் 2 ஏக்கர், அப்புறம் 2 குழந்தைகள் தான் பெற்றுக்கொள்ளணும். இதற்கான விதிமுறைகளை நம்ம உருவாக்குறோம்ல, அந்த விதிமுறைகள் அதற்கு வந்து காலகாலத்துக்கும் மனித இனம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். ஏன்னா இதை விட சிறந்த விதிமுறை வேறு எதுவுமே கிடையாது. இதுதான் வந்து மனித இனம் சிறப்பாக வாழ்வதற்கு ஒரு பொருத்தமான விதிமுறை. நான் வந்து வகுத்துள்ள அந்த விதிமுறைகள் இருக்குல்ல, அது வந்து அதற்கு மாற்றாக நீங்கள் வேறு எந்த விதிமுறையும் இதை விட சிறப்பாக நீங்கள் கொண்டு வரவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு விதிமுறை, வரைபட அமைப்பு, கூட்டு அந்த ஒரு கூட்டு குடும்பம், ஒரு ஊருக்கு ஒரு ஊர் இன்னொரு ஊருக்காரங்க உள்ளே போகக்கூடாது, அதற்கான சாலைகள், இந்த வடிவமைப்பு இருக்குல்ல, இது வந்து ஒரு அற்புதமான வடிவமைப்பு. இதற்கு மாற்றாக இதை விட சிறந்தது வேறு ஒரு வடிவமைப்பு உங்களால் கொடுக்கவே முடியாது அப்படிங்கிறது வந்து. அப்போது அதன் பிறகு அப்போ நம்ம கட்டி கொடுக்குற கட்டமைப்புகள் வந்து அதற்கான நாடகம் ஒரு ஆயுட்காலம் வந்து ஒரு 500 வருஷம், அது நம்ம கட்டி கொடுக்குற உறுதியை பொறுத்து. அதன் பிறகு அந்த கட்டமைப்புகள் மாறும், கட்டமைப்புகள் இடிந்து போகும். அதன் பிறகு குடிசையில் வாழ்வார்கள். அந்த அப்புறம் வந்து மனித இனம் வாழ்கிற வரைக்கும் அந்த குடிசையில் தான் வாழ்வார்கள். ஆனால் நமக்கு வடிவமைக்கிற அந்த வடிவமைப்பு இருக்குல்ல, இங்கே தான் வந்து அந்த விதிமுறைகள் இருக்குல்ல, அது வந்து காலத்துக்கும் நிலச்சி நிற்கும்.
மனித இனம் இருக்கிற வரைக்கும் அதுதான் சரியான விதிமுறையாக இருக்கணும். அதை நீங்கள் மீறினீர்கள் என்றால், நான் வகுத்துள்ள அந்த விதிமுறையை நீங்கள் மீறினீர்கள் என்றால் அது மனித இனத்திற்கு பேரழிவை தான் ஏற்படுத்தும். அதனால் பாதுகாப்பாக வாழ்வதற்கான விதிமுறைகள் இது. மனித இனம் கடைசி வரைக்கும் வாழ்வதற்கான விதிமுறைகள் இது. கடைசி வரை பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கான, சமத்துவத்தோடு வாழ்வதற்கான விதிமுறைகள் இது என்பது மட்டும் உண்மையாகிறது.